Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன தகவல் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான இதை வந்து பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய பதினெட்டாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாளுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா ஆனி உத்தர திருமஞ்சனத்துடைய சிறப்பு வந்து இருக்குது. நாளை நாள் கிழமை புதன்கிழமைங்கிறதுனால ரொம்ப விசேஷம். நாளைய புதன்கிழமை செல்வம் பெருகுவதற்கு புதன்கிழமை வழிபாட்டு பூஜையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புதன்கிழமை வழிபாட்டு பூஜையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வங்கிறது இன்றியமையாத ஒன்று. செல்வம் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்துலேயுமே நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். செல்வம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் பலன்கள் வந்து அவ்வளவு எளிதாக பெற முடியாது. நம்மளுக்கு செல்வங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ செல்வம் பெருகுவதற்கு நாளை நாள் என்ன வழிபாடு பண்ணுங்கிற அந்த முறையை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த முறையில் வழிபாடு வந்து பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை மிஸ் பண்ணாமல் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாவே நம்ம நினச்சது போல் நம்மளோட வாழ்க்கையில் வெற்றியானது பார்க்க முடியும். அதுக்கு என்ன தான் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ அதை அதை பண்ணிக்கிட்டே இருங்க. அதன்படி புதன்கிழமை வழிபாட்டு பூஜையை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ புதன்கிழமை வழிபாட்டு பூஜையை வாங்க இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படகு மாதிரி தான். வாழ்க்கை எனக்கூடிய படகு சுமூகமாக ஓட செல்வங்கிறது துடுப்பு மாதிரி நமக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த செல்வம் பணம் மட்டுமின்றி பிற செல்வங்களையும் வந்து குறிக்கும். இருந்தாலும் நம்ம அதிக முக்கியத்துவம் அளிப்பது செல்வம்னு சொன்னாவே பணத்திற்கு தான். ஸோ பணம் என்று சொன்னால் மிகையாகாத ஒரு உண்மை. பணத்தை பின்னி பிணைந்து தான் எந்த ஒரு செயலுமே நம்ம வாழ்க்கையில் நடக்குது. நாம் எண்ணியதை அடைய நமக்கு பணம் முக்கியமாக தேவைப்படுது. அதை பெறுவதற்கான நமது முயற்சி பலன் தராத பொழுது நாம் ஆன்மீகத்தை நாடுகிறோம். ஆன்மீக வழியில் இறை வழிபாடு மேற்கொண்டு நமது விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள நாம் முயற்சி செய்கிறோம். அந்த வகையில் புதன்கிழமை வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். புதன்கிழமை நாளை நாள் விளக்கேற்றி பூஜை செய்வதன் மூலம் நமது இல்லத்தில் செல்வம் பெருகும் என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி ஏன் இந்த புதன்கிழமை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன்கிழமை தான் அதற்கு காரணமே.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற ஒரு பழமொழி இருக்கு. பொன் பொருள் சேர்வதற்கு ஏற்ற கிழமையாக புதன்கிழமை திகழ்கிறது. நாளை நாள் இதில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நமது செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். இப்போ ஏன் புதன்கிழமை நாளை நாள் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவாக வீட்டில் பூஜை பொருட்களை சுத்தப்படுத்துவது செவ்வாய் வெள்ளி அன்று செய்யக்கூடாது. ஏனெனில் இந்த தினம் இவற்றை சுத்தம் செய்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்துவிடும். அதே போல் காமாட்சியம்மன் விளக்கு புதன்கிழமை அன்று தேய்க்கக்கூடாது. நிறைய பேர் புதன்கிழமை சுத்தம் செய்யலாம் அப்படின்ட்டு காமாட்சி விளக்கை விளக்குறோம். புதன்கிழமை தயவு செய்து காமாட்சி அம்மன் விளக்கை தேய்க்கக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனானது பொன்னையும் பொருளையும் நமக்கு கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளில் இந்த விளக்கை தேய்க்கும் போது வீட்டில் செல்வ கடாட்சம் குறையும். அப்படி இருக்கக்கூடிய இந்த புதன்கிழமையில காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபடும் போது நம்மளுடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு புதன்கிழமை நாளை நாள் வந்து விளக்கு வந்து விளக்கக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. விளக்க விளக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். விளக்கு விளக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக நாம் விளக்கேற்றி புதன் பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது புதன்கிழமை பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அது எப்படி அப்படிங்கிற அந்த முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி வாங்க, அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். புதன்கிழமை நாளை நாள் பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்க. நீங்களும் அதுக்கப்புறம் குளித்து முடித்து தூய ஆடையை உடுத்தி கொள்ளுங்க. பிறகு உங்கள் வீட்டு பூஜையில் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குல்ல, அந்த காமாட்சி அம்மன் ஸ்பெஷல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து விடுங்க. சந்தன குங்குமம் பொட்டு வைத்ததுக்கு பின்னாடி ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. சிறிய தாம்பழத்தட்டை எடுத்ததுக்கு பின்னாடி அதை சுற்றிலும் மாவிலையை அழகாக அடுக்கி கொள்ளுங்க. அந்த மாவிலைகள் அடுக்கினதுக்கு பின்னாடி அந்த மாவிலைகளுக்கும் சந்தன பொட்டு வைத்து கொள்ளுங்க. மாவிளக்குக்கு மேலே ஒவ்வொரு இலையிலையும் பூக்கள் வைத்து அந்த மாவிலையை அலங்காரம் செய்து வைத்து விடுங்க. இப்போது அலங்காரம் செய்திருக்கக்கூடிய இந்த தட்டுக்கு நடுவே காமாட்சி அம்மன் விளக்கை வந்து வைத்து விளக்கிற்கும் நறுமணமிக்க மலர்கள் வைத்து விளக்கை அழகாக அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு விளக்கில் விளக்கெண்ணையும் சிறிதளவு நெய்யும் ஊற்றுங்க. இது ரெண்டையும் ஊற்றுனதுக்கு பின்னாடி சிகப்பு திரியை போட்டு மகா தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லுங்க. கரெக்டாக தீபம் ஏற்றும் போதே இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே ஸ்வர்வாத சாதிகே, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி சொல்லுங்கள். திரும்பவும் மந்திரத்தை சொல்கிறேன், ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வாக சாதகே சரண்ய திரியம்பதக தேவி நாராயணி நமஸ்துதே. இந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி இந்த மந்திரத்தை விளக்கேற்றும் போது சொல்லுங்கள். இந்த விளக்கின் முன் அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை காமாட்சி அம்மனிடம் மனதார இந்த மந்திரத்தை சொல்லி கேளுங்க. இந்த விளக்கு குலத்தை காக்கக்கூடிய விளக்காக ஒவ்வொருவருக்குமே கருதப்படுது. ஆக்சுவலி எந்த ஒரு பெண்ணுமே திருமணமாகி போகும்போது அந்த பெண்ணுக்கு மெயின் ஒரு இது கொடுத்து விடுவாங்கன்னா அது இந்த விளக்கை தான் கொடுத்து விடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு தான் குலத்தை காக்கக்கூடிய விளக்காக கருதப்படுது. அதனால் இந்த விளக்கு கொடுக்கப்படுது. சகல தெய்வங்களும் இந்த விளக்குக்குள்ளே அடங்குவாங்க, அதாவது காமாட்சி அம்மனுக்குள்ளே அடங்குவாங்க. இதன் காரணமாக தான் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். ஸோ காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால் ஒவ்வொருவருமே தங்களுடைய குலதெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வணங்கணும். இது வந்து ஒரு முறையாகவே உங்களுக்கு சொல்லப்படுது. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா இதனால் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்துடைய ஆசையும் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு உங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களாம் காமாட்சி அம்மனே குலதெய்வமாக நினைத்து கொண்டு நீயே என் குலதெய்வமாக இருந்து என் குலத்தை காப்பாற்று என வணங்கியபடி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதற்கு காமாட்சி தீபம் என்று பெயர் சொல்லலாம். அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் ஒன்றாக பெறுவதற்காகத்தான் திருமண சமயங்களில் கூட மணமக்கள் கையில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏந்தி கொண்டு வரவழ சொல்லுவாங்க. இத்தகைய விளக்கின் முன் நாம் அமர்ந்து நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும்போது அதை நிறைவேற்றி தருவதற்கான அனுகுணத்தை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் தரும் என்று சொல்லலாம். விளக்கை வந்து கிழக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். மேற்கு வடக்கு திசைகளும் ஏற்றுனா சிறப்பானது. தெற்கு நோக்கி மட்டும் விளக்கு ஏற்றக்கூடாது. நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய இந்த தீப வழிபாட்டை நாளை புதன்கிழமை செய்து உங்களுடைய வேண்டுதலை கூடிய விரைவில் நிறைவேற்றி கொள்ளுங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த புதன் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளைய புதன்கிழமையுடைய சிறப்பையும் நாளை நாள் ஏற்ற வேண்டிய இந்த மகா தீபத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறட்டும். இந்த ஜூலை மாதம் அவங்களும் அதிர்ஷ்டத்தை வந்து பெற்றுக்கொள்ளட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.